இந்த வாஸ்து சரிதான், இல்லை இது தப்பு தான் அப்படின்றத நாங்களே தெரிஞ்சுக்கணும். ஒரு நாங்களே ஒரு வாஸ்து நிபுணராக மாறணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு நாலேஜ் வந்து ஆஹ், நம்ம கெயின் பண்ணிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் டிப்ஸாக எங்களுக்கு கொடுக்க முடியுமா சார் நீங்கள்?
கண்டிப்பாம்மா, வாஸ்துங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதில் இப்போ வாஸ்துங்கிறது கம்பல்சரி பார்க்கணும். ஒரு இடத்துல வந்துட்டு அந்த செடி வந்து பச்சை பச்சை பச்சைன்னு வளர்ந்துருக்கும், பக்கத்தில் இருக்காது. கொஞ்சம் தள்ளி பச்சை பச்சைன்னு இருக்கும், இங்கே இருக்க. இப்படியே நீங்கள் ஒரு இடத்துக்குள்ளே இருக்கும், பச்சை பச்சைன்னு எங்கே இருக்கோ, நீங்கள் இப்போ த- தண்ணி எங்கே போர் போட போகிறீங்க? வடகிழக்கு பகுதி தான் போட போகிறீங்க. அங்கே வந்து பச்சை பச்சைன்னு செடி தானாக வளர்ந்துருக்கா. உங்களுக்கு செடி வந்து பச்சை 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 பச்சைன்னு வளர்ந்துருச்சுன்னு சொன்னால் பூமிக்கு அடியில் தண்ணி இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
தைரியமாக நீங்கள் அங்கே போர் போடலாம். சிட்டிக்குள்ளே அதை சொல்ல முடியாது.
ம்.
சிட்டிக்குள்ளே எங்கே இந்த செடி வளரும், எங்கே இது இடம் இருக்குது, அதெல்லாம் கிடையாது. அதனால் சொல்கிறேன், கிராமத்தில் உள்ளவங்க, ஏன்னாக்கா நம்ம ப்ரோக்ராமை யாரெல்லாம் பார்க்குறான் அப்படின்னா கிடையாது. கிராமத்தில் உள்ள பார்க்குறாங்க, அதுக்குள்ளே குக்கிராமத்துலையும் பார்க்குறாங்க, அப்பர் கிளாஸில் பார்க்குறாங்க, எல்லா கிளாஸும் வேர்ல்டு ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துட்டேன். ஏன்னா வாஸ்துக்கு ரிலேட்டடுன்றது அதுக்கும் கொடுத்துட்டேன்.